கோவையை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய மறுமலர்ச்சி இயக்கம் அமைப்பைச் சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு. என்ன மனு அப்படின்னா, RTE திட்டத்தின் கீழ் 25% அந்த மாணவர் சேர்க்கையை இன்னும் தமிழ்நாடு அரசு துவங்கவே இல்லை, அவங்கள துவங்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்றதான் அவர் தாக்கல் பண்ண மனு. இந்த மனுவை பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகளான திரு gr swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வு கீழே விசாரணைக்கு வந்துச்சு. 2 வாரத்திற்கு முன்பே அந்த வழக்கில் நடந்த அந்த விசாரணையை மிக தெளிவாக ஒப்பீனியன் தமிழ்லேயே நம்ம வீடியோவை வெளியிட்டிருந்தோம். அதாவது இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசின் சார்பாக ஆஜரான தமிழ்நாடு அரசு வழக்கறிஞரான ரவீந்திரன் அவர்கள் மிக தெளிவான வாதங்களை வச்சாங்க. அதாவது இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும், RTE திட்டத்தின் பொறுத்த வரைக்கும் ஏழை மாணவர்கள் 25% பேரை தனியார் பள்ளியில வந்து சேர்ப்பாங்க. அதற்கான ஃபீஸை வந்து ஒன்றிய அரசு 60% பங்கையும் மாநில அரசு 40% பங்கும் அப்படின்ற பேரில் அரசாங்கமே செலுத்திடுவாங்க. ஆனால் இந்த ஒன்றிய அரசு தன்னுடைய 60% பங்கை 2021ஆம் ஆண்டுலேருந்து இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு தான் இவ்வளவு ஆண்டு காலமாக செலுத்தி இந்த திட்டத்தை நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லும் போதே நீதிபதிகள் அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, பள்ளிகளுக்கு வந்து நீங்க பணத்தை கொடுக்கல அப்படின்னா அந்த பள்ளிகளுக்கு பாதிப்பு வந்துடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே குறுக்கிட்ட அரசு வழக்கறிஞரான ரவீந்திரன் என்ன சொன்னாருன்னா, பள்ளிகளை பற்றி நீங்க பேசுறீங்கல்ல, இதே போல ஒன்றிய அரசு ஏன் பணம் தரல அப்படின்ற வார்த்தையுமே இந்த நீதிபதிகள் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதற்கு நீதிபதிகள் ஏன் ஒன்றிய அரசு பணம் தரல அப்படின்னு சொன்னப்ப, NEPல தமிழ்நாடு அரசு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல, அதனாலதான் RTE திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய 600 கோடி ரூபாயை நாங்க நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசின் சார்பாக ஆஜரான ARL Sundaresan அவர்கள் பகிரங்கமாகவே கோர்ட்ல அறிவிச்சாங்க. அப்பவே பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு அந்த தீர்ப்பு என்பது வெளியாயிருக்கு. அந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருப்பதை போல இருக்கு. ஏற்கனவே துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரம் ஆளுநர்கிட்ட இருந்து அரசாங்கத்திற்கு மாறிய அந்த சட்டத்தை, உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்த அந்த சட்டத்தை இடைக்கால தடையை போட்டிருந்தாங்க இந்த நீதிபதிகள். இதற்கு எதிராக தான் தற்போது தமிழ்நாடு அரசு இந்த இரு நீதிபதிகள் கொடுத்த அந்த தீர்ப்பை, அவர்கள் கொடுத்த அந்த கருத்து எல்லாம் எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில மீண்டும் இன்றைக்கு இன்னொரு தீர்ப்பு என்பது வந்திருக்கு. அதுவும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு SSA fund 2152 கோடி ரூபாயை 6% வட்டியோடு எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த வழக்கை இந்த வெக்கேஷன் பெஞ்ச் இருக்கு தெரியுமா, லீவுல வந்து கோர்ட்ல வந்து போடக்கூடிய பெஞ்ச், அந்த பெஞ்சில் எங்களால் விசாரிக்க முடியாது, வழக்கமாக வரக்கூடிய பெஞ்சில் அதை வந்து விசாரிப்பாங்க, அதாவது ஜூலை 13க்கு பிறகு அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேற்றைக்கு ஒரு உத்தரவை கொடுத்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா மறுநாளே இந்த தீர்ப்பு வந்திருப்பதை பார்க்க முடியுது. அதுல நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது சென்ற முறை உச்சநீதிமன்றத்திற்கு டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டும் இடைக்கால தடை போட்ட நீதிபதிகள் இந்த முறை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு போட்டிருக்கிறதுனால இந்த வழக்குல எங்களால உத்தரவை போட முடியாது அப்படின்னு சொல்லி மனுவை டிஸ்போஸ் பண்ணிட்டு சில கருத்துக்களை வைக்கிறாங்க. அதாவது என்ன கருத்துக்களை வைக்கிறாங்க அப்படின்னா, எஸ்எஸ்ஏ என்பது NEP 2020 தொடர்புடையது என்பது உண்மைதான், ஆனால் RTE என்பது தனித்துவமானது. செக்ஷன் 7, இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் 7 என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசும் மாநில அரசும் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு கண்டிப்பாக பணத்தை ஒதுக்கியே ஆக வேண்டும். செக்ஷன் 7ல உட்பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசு எந்த காரணத்தையுமே சொல்லக்கூடாது, மாநில அரசுக்கு தன்னுடைய பங்கை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி இருப்பதனால RTE ஆக்டை வந்து நீங்க NEP உடைய லிங்க் பண்ணவே கூடாது. எனவே இதை டீலிங்க் பண்ணிட்டு இதை மட்டும் நீங்க நிதியை ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. அது மட்டுமல்ல, வழக்கு போட்டார் தெரியுமா, RTEக்கு கீழே தமிழ்நாடு அரசு மாணவர் சேர்க்கையை துவங்கணும்னு சொல்லிட்டு, அதற்கு என்ன உத்தரவு போடுறாங்க அப்படின்னா, இந்த மனுவை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணாலும் கூட மனுதாரர் கேட்டுக்கொண்டபடி சட்டத்தில் உள்ள காலக்கெடுவுக்குள் மாநில அரசு பணம் செலுத்த வேண்டும். ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல அப்படின்ற காரணத்தை எல்லாம் சொல்லி மாநில அரசு பணத்தை கொடுக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவை மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க இந்த ரெண்டு நீதிபதிகளும். இந்த மனு என்பது தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் நீதிபதிகள் கொடுத்த அந்த ரிமார்க் என்பது, அந்த வலியுறுத்துதல் என்பது பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசுக்கு RTE வந்து நீங்கள் NEPயோட தொடர்பு படுத்தாதீங்க, அது தனித்துவமானது. எனவே RTEக்கு வழங்கக்கூடிய அந்த ஃபண்டை நீங்கள் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க. ஆனால் மாநில அரசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கவில்லை என்றாலும் நீங்க பணம் கொடுங்க, அதை காலக்கெடுக்குள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போடுறாங்க. இதுதான் இந்த தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட உத்தரவாக இருக்கு. இதுல மக்களுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல கல்வி நீதி தொடர்பான வழக்கு என்பது நிலுவையில் இருப்பதனால எங்களால இதுல உத்தரவு போட முடியாது என்று சொல்லக்கூடிய நீதிபதிகள் எதற்காக சம்பந்தமே இல்லாம SSA திட்டம் என்பது NEP உடன் தொடர்புடையது உண்மைதான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும்? ஏன்னா தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் SSA என்பது வேறு, NEP என்பது வேறு அப்படின்ற வாதங்களை வைக்கிறாங்க. பார்லிமெண்ட் கமிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா SSA என்பது பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம், RTU என்பதும் பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்ட சட்டம். ஆனா NEP 2020 என்பது ஒரு பாலிசி தான், அது பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல. அதனால ரெண்டையுமே தொடர்பு படுத்தக்கூடாது, நிதியை உடனடியாக விடுவீங்கள் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்டோடைய எஜுகேஷன் ஸ்டாண்டிங் கமிட்டியே ஒரு உத்தரவை ஒன்றிய அரசுக்கு போட்டிருந்தாங்க. அங்கேயும் இதே போலதான் NEPல கையெழுத்து போட்டாதான் காசு கொடுப்போம்னு சொன்னதற்காக தான் அந்த வார்த்தையை பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி சொன்னாங்க. இப்ப நீதிபதிகள் சம்பந்தமே இல்லாம என்இபியும் எஸ்எஸ்ஏவும் தொடர்புடையது உண்மைதான் அப்படின்ற கருத்தை சொல்வதன் மூலமாக இதே பாயிண்ட் எடுத்துக்கிட்டு நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வரும்போது பாருங்க, சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகளே என்இபியோட தொடர்புடையதான் எஸ்எஸ்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதை எடுத்து காட்டிட மாட்டாங்களா? வழக்கு என்பது ஆர்டிஇ தொடர்பானது தானே. ஆர்டிஇ தொடர்பானது என்றால் ஆர்டிஇ சம்பந்தப்பட்ட விவகாரத்தை மட்டுமே நீதிபதிகள் சொல்லியிருக்கலாம். ஆனா தேவையில்லாம எஸ்எஸ்ஏவை என்இபியோட தொடர்பு படுத்துறதுனால இது தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கும், உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய வாதத்திற்கு எதிராக இருக்கும் அப்படின்றதுதான் இன்னைக்கு மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. ஏன்னா ஆர்டிஇ என்பது தனித்துவமானது, அது என்இபியோட தொடர்பு கிடையாது என்று நீதிபதிகள் சொல்றாங்க. ஆர்டிஇ போலதான் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ஏவும் பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அப்ப அதற்கும் தனித்துவ தன்மை இருக்கு. ஆனா ஒன்றிய பாஜக அரசு அக்டோபர் மாசம் 2022 தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்ஏவையும் பிஎம் ஸ்ரீயவும் என்இபியும் மிங்கிள் பண்றாங்க. அதுவுமே மாநில அரசுகிட்ட கருத்தை கேட்காம கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க தன்னிச்சையாக கொண்டு வந்து மிங்கிள் பண்ணாங்க. அதுவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற கருத்து என்பது மக்களால் வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ இந்த ரிமார்க் என்பது ஒன்றிய பாஜக அரசுக்கு சாதகமாக போய் முடியும், அவங்க வைக்கக்கூடிய அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மக்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செக்ஷன் 7ல உட்பிரிவு 3 ஒன்றிய அரசு கண்டிப்பாக பணம் ஒதுக்கியே ஆக வேண்டும் என்று சொல்வதாக நீதிபதிகளே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்றிய பாஜக அரசுக்கு இந்த பணத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போடாமல் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு எதற்காக ஒரு வலியுறுத்தலாக இதை சொல்ல வேண்டும் அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. ஏன்னா இந்த வழக்கு விசாரணை வரும்போதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் ரவீந்திரன் அவர்கள் கேட்டது, நீங்க பள்ளிகள் பாதிக்கப்படும் சொல்றீங்க, ஆனா ஒன்றிய அரசு ஏன் நிதி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போ ஒன்றிய அரசுக்கு கட்டளை இவங்க போட்டிருக்கணும். ஆனா உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டக்கூடிய நீதிமன்றம் ஏன் மாநில அரசுக்கு மட்டும் ஒன்றிய அரசு பணம் தரலைனாலும் நீங்க இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை, ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இந்த கட்டளை என்பது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வரும்போது உச்சநீதிமன்றம் கொடுக்கலாமே, எதற்காக இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அந்த உத்தரவை மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற கேள்வியை தற்போது எழுப்புறாங்க. அது மட்டுமல்ல, துணைவேந்தருடைய நியமனத்துல பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்கு டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டாச்சு, தலைமை நீதிபதி கிட்ட சொல்லியாச்சு அப்படின்னு சொன்ன போது அதெல்லாம் வந்து தப்பு நடக்கும் போது உயர்நீதிமன்றம் கண்களை மூடிக்கொண்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக இடைக்கால தடை போட்ட நீதிபதிகள் ஏன் இந்த விஷயத்துல ஒன்றிய அரசுக்கு உத்தரவு போடலை அப்படின்ற கேள்வியுமே எழுப்புறாங்க. அது மட்டுமல்ல, அதே துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அந்த சட்டம் என்பது ஜூன் மாதம் வரைக்கும் எந்த ஒரு உத்தரவுமே போட மாட்டாங்க, எந்த ஒரு எஃபெக்டுமே இல்லாம ஒரு சட்டமா இருக்கும். அந்த சட்டத்திற்கே அவசர வழக்காக விசாரிச்சு கோர்ட் நேரம் முடிந்த பின்பு சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் விசாரித்த நீதிபதிகள் இப்போ ஸ்கூல்லாம் தொடங்கிருச்சு, ஜூன் மாதத்துல இருந்து ஸ்கூல்கள் வந்து தொடங்கப்பட்டுருச்சு, RTE கீழே ஏழை மாணவர்களோட சேர்த்தாகணும், அப்போ அவசர வழக்காக இதை தான் எடுத்து உடனே பணத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கணுமே, ஏன் நீங்க அந்த உத்தரவை போடாம வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுவை டிஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியுமே இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்புறாங்க. அப்போ RTE திட்டம் என்பது தனித்துவமானது. அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு பணத்தை வந்து மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு சரியான நிலைப்பாடு தான். ஆனா அதே விஷயத்துல தேவையில்லாமல் SSA என்பது NEP 2020 தொடர்புடையது உண்மைதான் என்ற வார்த்தையை நீதிபதிகள் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். ஏற்கனவே இந்த நீதிபதிகள், இந்த இரு நீதிபதிகளுக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா அந்த இடைக்கால தடை போட்டதற்கு எதிராக திரு வில்சன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதாவது தேவையில்லாம இவங்க அவசர வழக்காக இதை எடுத்துக்கொண்டு, அது மனுதாரரே அவசர வழக்காக சொல்லவே இல்லை, ஆனால் இவர்கள் அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இதை விசாரிச்சாங்க. எங்களுக்கு மனு தாக்கல் பண்ண டைம் கூட கொடுக்கல, எங்களுக்கு வாதம் வைக்க கூட டைம் கொடுக்கல, கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் பண்ண கூட டைம் கொடுக்கல, நாங்கள் பேசும்போது எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்தில் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச் இவங்க பின்பற்றி இருக்கணும். ஆனால் இவங்க அதை பின்பற்றவே இல்லை. அது மட்டுமல்ல, மே 21 தீர்ப்பு கொடுக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணிட்டு யாருக்குமே கேட்க முடியாதபடி ஒரு தீர்ப்பை இவங்க ஏன் கொடுத்தாங்க உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த ரெண்டு நீதிபதிகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அது இந்த வெக்கேஷன் பெஞ்சிலேயே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மீண்டும் இதே போன்ற ஒரு தீர்ப்பை, அதுவும் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு ரிமார்க்கை இந்த நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதுவுமே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே இந்த ரிமார்க் என்பது கொடுக்கப்பட்டிருப்பதனால கண்டிப்பாக இந்த நீதிபதிகளுடைய இந்த ரிமார்க்குக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போக வேண்டும் அப்படின்றதா இன்னைக்கு மக்களுடைய பார்வையாக இருக்கு. ஆக நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, RTE சட்டம் என்பது பார்லிமெண்டால கொண்டு வரப்பட்டது எப்படி தனித்துவமானதோ அதே போலதான் SSA அப்படின்ற திட்டமும் தனித்துவமானது. அதை NEPயில வந்து இணைப்பது தப்பு. NEP என்பது ஒரு பாலிசி மட்டும்தான். ஏன்னா இதற்கு முன்பு கொண்டு வரப்பட்ட கல்விக் கொள்கைகள் அத்தனையுமே பார்லிமெண்ட்ல சட்டமாக கொண்டு வரப்பட்ட கல்விக் கொள்கை. அப்படி இருக்கும்போது NEP அப்படின்ற பாலிசியை காட்டி நிதியை நிறுத்தியதே தப்பு. இதற்கு எதிராக கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் bjp அடிவாங்க தான் போறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையுமே தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணி அதற்காக காத்திருக்கும் போது அதே தொடர்புடைய வழக்கு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த இரண்டு நீதிபதிகளால் எப்படி எடுக்கப்படுது அப்படின்ற கேள்வி வருது. துணைவேந்தருடைய வழக்குமே இதே போல எடுக்கப்பட்டது. அதே போல SSA தொடர்பாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாங்க. ஏன்னா மனுவை வந்து அன்னைக்கே நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கலாம். இன்னைக்கு தள்ளுபடி பண்ணக்கூடிய அந்த மனுவை அன்னைக்கே 2 வாரத்துக்கு முன்னாடியே தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். ஆனால் தள்ளுபடி பண்ணல, தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாங்க. இப்போ தீர்ப்புல வந்துட்டு மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு ரிமார்க்கை மட்டும் கொடுக்கக்கூடிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுதா இல்லையா? அப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு விஷயம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும்போது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதில் கையில் எடுத்துக்கொண்டு அந்த வழக்கு தொடர்பாக தேவையற்ற கருத்துக்களை சொல்ல வேண்டாம் என்பதுதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த வழக்கையெல்லாம் தாண்டி இந்த எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்தி வச்சிருப்பதன் மூலமாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுவதில் நெருக்கடி உருவாகுது. பள்ளி மாணவர்களுக்கு யூனிஃபார்ம்ல இருந்து ஸ்கூல் பேக்ல இருந்து பாட புத்தகங்கள்ல இருந்து டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் வரைக்கும் அந்த பாதிப்பு என்பது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஆர்டிஇ திட்டத்தின் கீழும் ஏழை மாணவர்களுக்கு நான் பங்கை தரமாட்டேன், அந்த 600 கோடியும் நிறுத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு, அதுவும் ஒரு பாலிசி NEP 2020 அப்படின்ற ஒரு பாலிசியை சுட்டிக்காட்டி தடுத்திருப்பது என்பது ஒன்றிய பாஜக அரசுடைய தமிழர் விரோத போக்கை தான் காட்டுது. இந்த தமிழர் விரோத போக்கை ஒன்றிய பாஜக அரசு கைவிட வேண்டும். இல்லை என்றால் மக்கள் தேர்தல் மூலமாக உங்களுக்கு பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வையா இருக்கு. நன்றி.